நலங்கிள்ளின்னு ஒரு சோழ மன்னன் இருந்தான். அவன் எப்படிப்பட்டவன்னா, அவன்கிட்ட ஒருத்தர் போய் உணவு இல்லை அப்படின்னு கேட்டா அவன் வஞ்சி மாநகரத்தையே கொடுத்துருவான். மங்கையர் பூவும் இலையும் குடுங்க அப்படின்னு கேட்டா அவர்களுக்கு மதுரை நகரையே கொடுத்துருவான். பானை செய்யும் குயவர்கள் களிமண்ணை தங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த உருவத்திலும் உருவாக்கிக் கொள்வார்கள். அதுபோல இந்த நாட்டின் எந்த ஊரையும் தன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல எடுத்துக்கொள்ளும் வல்லமை படைத்தவன் இந்த மன்னன். இதுதான் இந்த வீடியோவ்ல நாம பார்க்க போற பூவிலையும் மாடமதுரையும் என்ற பாட்டு. இது புறநானூற்றின் முப்பத்திரண்டாம் பாட்டு. பாடியவர் கோவூர் கிழார். திணை பாடான். கடும்பின் அடுகலம் நிறையாக அவனிடம் சென்று உணவில்லையென சமையல் கலத்தை நீட்டினால் நெடுங்குடிப் பூவா வஞ்சியும் தருகுவன். அவனதிர் சோறு பெய்பவன் அல்லன், சேர நாட்டின் தலைநகரான வஞ்சியையே தந்துவிடும் இயல்பினன். ஒன்றோ அது மட்டுமா? வண்ணம் நீவிய வணங்கு இறைப்பனைத்தோள் தம்மை வண்ணங்களால் அலங்கரித்துக் கொண்ட பனைமரம் போன்ற தோள்களையுடைய ஒண்ணுதல் விரலியர், அழகிய நெற்றியை உடைய விரலியர் பூவிலை பெறுக என பூவும் இலையும் தருக என வேண்டினால் மாடமதுரையும் தருகுவன். பாண்டியத் தலைநகரான மாடமதுரையையே அவர்க்கு மனமகிழ்ந்து வழங்கிவிடுவான். எல்லாம் பாடுகம் வம்மினோ பரிசில் மாக்கள். ஆகவே அப்பரிசில் பெற வந்துள்ள மக்களே, எல்லாரும் அவனையே பாடலாம் வாருங்கள். தொன்னிலக்கிழமை சுட்டின் பழையதான இம்மண்ணின் உரிமை எவருக்கு என ஆராய்ந்தால் நன்மதி வேட்கோச் சிறார், நல்ல மதி நுட்பமுடைய குயவர் குலச்சிறுவர், தேர்க்கால் வைத்த பசுமண் குருத்திரள் போல, சக்கரத்தில் வைத்த பசுமண் அவர் விருப்பம் போலெல்லாம் உருவெடுத்தலைப் போல, அவன் கொண்ட குடுமித்து இத்தன்பனை நாடே. இச்சோழன் கொண்ட விருப்பத்தைப் பொறுத்ததே இம்மருதநில நாடும் அதன் உரிமையும் ஆகும். மேலும் தொடர்ந்து சுவையான பாடல்களோடும் எளிமையான விளக்கங்களோடும் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.